எழுபத்தி எட்டாவது விதேசம் திருக்குறுங்குடி பெருமான் குடி குறுங்குடி குரியவன்னா குள்ளமான வடிவம் வாமன கஷேத்திரம் இந்த க்ஷேத்திரத்தை வாமன க்ஷேத்திரம்னு சொல்றார்கள் பெருமானு குரியவனுடைய குடி நம்மாழ்வார் ரொம்ப ஆச்சரியமா பத்து பாசுரம் பாடியிருக்கார் எங்கனேயோ அன்னமீறு கால் என்ன முனிவது நீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பிய நான் கண்டவன் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் சங்கனி வாய் ஒன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே இன்னும் ரொம்ப ஆச்சரியமான பத்து பாசரங்கள் ஆழ்வார் திருமணிசி ஆழ்வார் பல்லாண்டு நம்மாழ்வார் பாடியிருக்கார் பெரியாழ்வார் பாடியிருக்கார் திருவங்கி ஆழ்வாரே பாடியிருக்கார் திருக்குறுங்குடி மகேந்திரகிரி இந்த மலைக்கு மேலே இருந்தால் ஆஞ்சநேய சுவாமி தாவி லங்கைக்கு போய் சீதையை கண்டுபிடித்து கொண்டு வந்தார் ஏழு சிகரங்களோடு இருக்கிற ஊர் இந்த ஊர் சரித்திரமே வராக புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம் நம்பாடுவான்னு ஒருத்தன் நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள் கைசிக புராணம் கைசிக மகாத்மியம்னு பேர் அதாவது கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷத்து ஏகாதசி அன்னைக்கு அந்தந்த ஏகாதசி அன்னைக்கு இவன் மலைக்கு மேலே இருக்கிற நம்பியை சேவிக்கிறதுக்கு போவார் வீணை இசைத்து வாசல்ல இருந்தே மீட்டுவார் நம்பி நன்னா பாட்டை கேட்பார் திரும்பி வந்துடுவார் இதுதான் அந்த சுவாமி பண்ணிட்டு இருக்கிற கைங்கரியம் அவர் பாடுவான் பாணர் குலத்தில் பிறந்தார் அந்தணர் அல்லர் இதே குலத்துல தான் திருப்பான் ஆழ்வாரும் திருவத்தாரம் பண்ணார் போவார் வருவார் ஒரு தரம் அப்படி போயிட்டு இருக்கிறச்சே ஒரு பெரிய ரக்ஷஸு பிரம்ம ரக்ஷு பீடித்து கொண்டு விட்டது பிரம்ம ரக்ஷை பிடிச்சு நான் உன்னை இப்ப சாப்பிடணும் என்று பயப்படுத்தியது அதை பத்தி எனக்கு கவலை இல்லை இந்த சரீரம் போறதை பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா நான் மேலே போய் பெருமாளை சேவிச்சு பல்லாண்டு பாடிட்டு வந்து விடுறேன் வந்த பிற்பாடு நீ சாப்பிடுன்னு சொன்னார் மேலே போனார் நன்னா பாசுரம் பாடிவிட்டான் திரும்பி வர சமயம் பெருமாளே ஒரு வேஷத்தை எடுத்துன்னு வந்து எதுக்கும் உயிரை கொடுக்கறதுக்காக போறே போகாதே அப்படின்னு சொல்லி பார்த்தார் நான் வாக்கு கொடுத்தாச்சு போயிட்டு தான் திருவேன் உயிரை கொடுத்து தான் திருவேன் என்ன நம்பாடுவான் கீழே வந்தார் பிரம்ம ரக்ஷை பார்த்தது இதோ என்னை கொடுக்கறதுக்காக வந்துட்டேன் எடுத்துக்கோன்னார் பிரம்ம ரக்ஷஸ் பயந்துபடுது உயிரை விடுறதுக்காக திரும்ப வேற ஒருத்தன் இவ்வளவு உண்மையா வந்து நிப்பனா அப்படின்ட்டு அவங்ககிட்ட நான் ஒரு சாபவசத்தினால இங்க பிரம்ம ரக்ஷஸா இருக்கேன் உங்ககிட்ட ஒரு பிரார்த்தனை என் சாபத்தை எப்படியானு போக்கேன் எப்படி போக்குறதுன்னு அவங்க கேட்டான் அதுக்கு வழி நீ மேல போய் பாடியிருப்பியோ இல்லையோ அந்த பாட்டினுடைய பயனை எனக்கு கொடுத்து என் சாபத்தை போக்கு நம்பாடுவான்னு சொல்ற சொல்கிற பயனை கருதி பாடியிருந்தான்னா நான் பயனை கொடுக்க நான் ஒன்றும் பெருமாள்ட்ட பயனே கருதுலையே இல்லை என் பேரில் கொஞ்சம் இறக்கம் வச்சுக்கியேன் நீ அந்த கடைசி பாட்டை கைசிக்க பண்ணில் பாடியிருப்பியே கைசிக்கப்பண்ணா கைசிக்க ராகம் அந்த ராகத்தில் பாடியிருப்பியே அதை மட்டுமானு எனக்கு கொடுன்னா சரின்னு கொடுத்து அவனுடைய சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைவித்தான் நம்பாடுவான் சரித்திரம் இப்போதும் திருக்குறுங்குடியில் நாடகமாக அவனுடைய வம்சத்திலேயே வந்தவர்களை கொண்டு நன்கு நடத்தப்பட்டு வருகிறது திருக்குறுங்குடி ஜிஎஸ் சுவாமி மார்க்க பதிஷ்டாபனா ஆச்சாரியர் உபய வேதாந்தாச்சாரியராய் பரமஹம்ச பரிப்ராஜகாச்சாரியராய் எழுந்துருளி இருக்கும் பேரொருளாள சுவாமி அந்த சுவாமியினுடைய ஆதீனத்தின் கீழ்தான் ரொம்ப ஆச்சரியமா உற்சவங்கள்லாம் நடந்து வருது நம்மாழ்வார் திருவத்தார மன்னத்துக்கே இந்த பெருமாள் தான் காரணம் ஆழ்வாருடைய தாயாரும் தந்தையும் திருக்குறுங்குடிக்கு வந்து பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார் எங்களுக்கு புத்திரபாகியம் ஆனும் பெருமாள் யாரை போல பிள்ளை வேணும்னு கேட்டார் உண்மை போலே பிள்ளைன்னு சொன்னான் நானே வந்து பிறக்கிறேன் என்ன திருக்குறுங்குடி நம்பியே நம்மாழ்வார் அவத்தரிச்சிருக்கார் திருமங்கி ஆழ்வார் இறுதியாய் பரமபதத்தை அடைந்த இடம் இந்த கஷேத்திரத்திலிருந்து தான் அதனால ஆழ்வாருடைய திருவரசு தனியாக உள்ளது இந்த பெருமானுடைய அழக சேவித்தோம்னால் எல்லாம் சேவிக்கலாம் தான் இவருடைய குணம் அழ்வாரே சாதிக்கிறார் எங்கனேயோ அன்னமீர்கள் என்னை முனிவது நீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பிய நான் கண்டபின் அந்த நம்பிய நான் சேவித்த விற்பாடு நெஞ்சினோடும் கண்ணினோடும் தாமரை கண்களோடும் அனைத்தும் செல்கின்றது என் நெஞ்சமே கோலனில் கொடி கொடிமூக்கும் தாமரை கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோளும் என் நெஞ்சம் நிறைந்தது அந்த பெருமானை சேவிச்சுட்டு இனிமே என் புத்தி எங்கேயும் போகாதுன்னு பாடியிருக்கார் பெருமாளை சேவிக்க போறச்சே பக்கம் நின்னாருங்கிற சிவபெருமானுக்கு சன்னதி முன்னாடியே இருக்கு ஜியர் சுவாமி போய் பக்கம் நின்னாருக்கு ஒன்னால் ஒன்னு குறைவில்லையே அப்படின்னு கேட்கிறார் அக்கும் புலியும் அதழு உடையார்னு திருவங்கி ஆழ்வாருடைய இருக்கு திருக்குறுங்குடி நம்பி ஐந்து நம்பிகளாக சேவை சாதிக்கிறார் நின்ன நம்பி இருந்த நம்பி கிடந்த நம்பி பார்க்கடல்கிற இடம் தீர்த்தம் அந்த பார்க்கடல் பக்கத்துல கிடந்த நம்பி நின்ன நம்பி குறுங்குடி நம்பி வைஷ்ணவ நம்பின்னு பல திருநாமங்கள் இங்கே ராமானுஜர் இடத்துல வட்டப்பாறைன்னு இருக்குது திருவனந்தபுரத்துக்கு ராமானுஜர் போனார் அங்கே போய் நம்பூதிரிகளை மாற்றி பாஞ்சராத்திர ஆகமப்படி ஆராதனை ஏற்பாடு பண்ணணும்னு நினைத்தார் ஆனால் அங்கே இருக்கிற நம்பூதிரிகள்லாம் பெருமாள்கிட்ட பிரார்த்தித்தார் அவா ஒத்துக்கல பெருமானே சரி எதுக்கு இவர் இந்த மாதிரி மாற்றணும்னு ராத்திரியோட ராத்திரியா இவருக்கே தெரியாமல் கொண்டு சொப்பனத்தோடு இந்த இறக்கி விட்டார் எழுந்திருந்து பார்த்தா இங்கே தான் இருந்தார் அப்போ வட்டப்பாறலை தீர்த்தமாட்டு பெருமாளையை சேவிச்சிருக்கார் ராமானுஜரோட தொடர்பு கொண்ட ஊர் அவருக்கு ஒரு ஆசனம் இருக்கு பெருமாளை சேவிக்கிறதுக்கு ராமானுஜர் வந்தார் எல்லாம் சேவிச்சிட்டு களம் போற சமயம் பெருமாள் கேட்கிறார் நாம் பிறந்து பிறந்து ஊரை திருத்த முடியல ஆனா நீர் பிறந்து எப்படியோ திருத்தி விடுறே என்னமா சாதிச்சீர்னார் மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்டுற நிற்கிலும் காணகில்லா எல்லாம் அண்ணலி ராமானுதன் வண்ணு தோன்னி அப்பொழுதே நன்னறிஞாலன் கொண்டு நாரணற்காயினரேன்னு போசுறான் பெருமாளே பிறந்தா கூட திருத்த முடியாத லோகத்தை ராமானுசர திருவுத்தாரம் பண்ணி திருத்தி விடுகிறார் எப்படின்னு பெருமாள் கேட்டிருக்கார் ஒன்னும் சுலபம் நீ பிறந்து நாம் பெரியவன் நாம் பெரியவன்கிறே நான் நாம் பெரியவன் சொல்லிக்க மாட்டேன் அவர் பெரியவன் சொல்லுவேன் ஊர்ல யாரா இருந்தாலும் அவர் பெரியவன் தான் நம்புவா நானே பெரியவன் நானே கடவுள்னா நம்பிப்பாளா அதுக்குன்னு ஒரு சிங்காசனமே போட்டு பெருமாளுடைய சன்னிதிக்குள்ளேயே ராமானுஜர் எழுந்துருளி உபதேசம் பண்ண ஆசனத்தை இன்னைக்கு நாம சேவிச்சுக்கலாம் இங்கே குறுங்குடி வல்லின் ஆச்சியா மேலே மலைக்கு மேலே போனோம்னா மலை மேல் நம்பி பக்கத்தில் நம்பி ஆறு கேரள அந்த ஆறு ஓடி நம்ம பக்கத்தில் ஓடுறது ரொம்ப ஆச்சரியமான சன்னிவேசம் நம்பி ஆற்றுல தீர்த்தமாடிட்டு மலைமேல் நம்பியை சேவிச்சுட்டு வந்தோம்னாலே அவ்வளவு அற்புதமான அனுபவம் திருப்பார்கடல் தட்சிண சிந்து க்ஷீராப்தி நாதனாய் பூர்ணநாதனாய் விமானத்தோட விமானத்தோடு இருக்கிற ஊர் திருக்குறுங்குடி குறியமான் உருவாகிய ஊர் திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார் அதேபோல திருமீசி ஆழ்வாருடைய பாசுரம் நம்மாழ்வார் சாதிக்கிறார் குறிகோள் ஆயிரத்தில் விபத்தும் திருக்குறுங்குடி அதன் மேல் அரியக்கத்து கத்துவல்லார் வைட்டனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே யாரெல்லாம் நன்கு தெரிந்து பாடுகிறார்களோ இந்த பத்து பாசரத்தில் பாடுறவா ஸ்ரீவைஷ்ணவர்கள் அரியக்கத்து கத்துவல்லார் வைட்டனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளேன்னு பாடியிருக்கார் திருக்குறுங்குடி நம்பிக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு